நேபாள நாடு பற்றி எரிஞ்சு கொண்டு இருக்கிறது. முதல் 2 நாள் கலவரத்துக்கு பிறகு இராணுவம் வந்ததுனால கொஞ்சமாக கொஞ்சம் அடங்கியிருக்கு, அவ்வளோதான். மற்றபடி தொடர்ந்து ஒரு மாதிரி ஒரு பதட்டமான சூழ்நிலை தான் இருக்குது. இதுக்கு காரணம் எல்லாத்துக்கும் தெரியும். அதாவது ஒன்று, அங்கே வந்து உள்ள அரசு வந்து கம்யூனிஸ்ட் கட்சி தலைமையிலான ஒரு கூட்டணி ஆட்சி. சர்மா ஒலிங்கிறது தான் பிரதமராக இருந்தார். இவர் ஏற்கனவே 2 தடவை பிரதமராகி பதவி விலகி திருப்பி வந்திருக்கிறாரு. இவருடைய ஆட்சியில் வேலையில்லா திண்டாட்டம், ஊழல், அது மட்டும் இல்லாமல் அரசியல்வாதிகளோட பிள்ளைகள் பண்ணுற அட்டூழியம். அதாவது இப்போ நெப்போ கிட்ஸ்னு ஒரு வார்த்தையை இதனால் ட்ரெண்ட் ஆகிட்டு உலகம் ஃபுல்லாக. நெப்போ கிட்ஸ்னா நேபாள் பொலிட்டிஷியன் கிட்ஸ். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பசங்கள்லாம் பெரிய பெரிய விலை உயர்ந்த கார் வாங்கி ஒன்றே வீடியோ போடுறது, பிறகு வெளிநாட்டு சுற்றுலா போடுறது, ஆடம்பர பங்களா வாங்குறது. இதனால அதெல்லாம் படத்தை சோசியல் மீடியாவில் போட்டோன்னே அதை பார்த்து இளைஞர்கள் வந்து நம்ம காசில் இந்த மாதிரி உல்லாசமாக இருக்கான்னு சொல்லி அதிருப்தியில் இருந்தாங்க. அதை உடனே அதை எதிர்ப்பு தெரிவித்த உடனே என்ன செஞ்சார், அவங்க கொஞ்சமாக அந்த ஒரு புதிய விதிமுறைகள்லாம் கொண்டு வந்து சோசியல் மீடியாவெல்லாம் முடக்கிறதுக்கு ட்ரை பண்ணாங்க. ஏற்கனவே டிக்டாக்லாம் மூடிய ஒரு 9 மாதமாக மூடிட்டாங்க. இப்போ மற்ற சோசியல் மீடியா எல்லாத்துக்குமே ஒரு புதுசாக விதிமுறை பண்ணி அதுக்கு நீங்கள் உடன்படணும், உங்கள் சார்பாக ஒரு ஆள் அங்கே வச்சு உங்களோட வீடியோ கண்டென்ட்லாம் ஒழுங்காக இருக்கான்னு எங்களுக்கு ரிப்போர்ட் கொடுக்கணும் அப்படிலாம் ஒரு சில விதிமுறைகள் கொடுத்தாங்க. இதை வந்து ஒரு சில ஊடகங்கள்லாம் ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் அந்த வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக், ட்விட்டர்லாம் அதை பற்றி கவலை சட்டை பண்ணவே இல்லை. ஏன்னா அவங்களாம் அமெரிக்காவில் இருக்காங்க, உலகம் ஃபுல்லாக அவங்க கண்ட்ரோல் தான் மீடியா இருந்த மாதிரி இருக்குது. இது வந்து அவங்களுக்கு என்னாச்சுன்னா பெரிய இதாகிட்டு உடனே ஒரே நாளில் பேன் பண்ண உடனே மாணவர்கள் இளைஞர்கள்லாம் பொங்கி எழுந்தாங்க. சுடான் குருங்கிறங்கிறது தான் இதுக்கு வந்து தலைமை தாங்கி போராட்டம், பார்லிமெண்ட் நோக்கி போராட்டம் பண்ணார். கடைசியில் என்னாச்சுன்னா அந்த போராட்டம் முதல் நாளே பெரிய கலாட்டம் ஆகி பிரதமர் பதவி விலகினார் சர்மா ஒலி. ஆனாலும் விடலை அவங்க. நேற்று ரெண்டாவது நாள் என்ன பண்ணாங்கன்னா, அங்கே உள்ள அவ்வளோ பொலிட்டிஷியன் வீடையும் எரிச்சு தீ வச்சு சாம்பலாக்கிட்டாங்க. பிரதமர் வீடு, ஜனாதிபதி வீடு, முன்னாள் பிரதமருடைய மனைவியையே அந்த வீட்டு எரிக்கும் போது தீ வச்சு கொளுத்தி கொன்னுட்டாங்க. இதுபோல் நாடாளுமன்ற கட்டிடம், தொலைக்காட்சி கோபுரம் எல்லாத்தையும் எரிச்சு தீ வச்சுட்டாங்க. யாரும் கண்ட்ரோலு, அதாவது தடி எடுத்தவன் தண்டல்கார மாதிரி கண்ட்ரோல் பண்ண ஆள் இல்லாமல் போச்சு. எங்கே பார்த்தாலும் கலவரம் நேபாளத்தில் இருந்து. இத்தனைக்கும் இது உலகத்திலே ஒரே இந்து நாடாக இருந்தது நேபாளம். இந்தியாவுக்கு மிக நெருக்கமான நாடு. ஆனால் அங்கே ஒரு சீனா ஆதரவு ஒரு பிரதமர் இருந்ததுனால சீனாவும் அவங்க சப்போர்ட் பண்ணியிருந்தா கூட இப்போ வந்து இலங்கையில் இந்த மாதிரி கலாட்டம் அடைஞ்சு பார்லிமெண்ட்டு முட்டுக்கிட்டாங்க. அடுத்து வங்காளதேசம் நடந்துச்சு, பாகிஸ்தானில் நடந்துச்சு, இப்போ வந்து நேபாளத்து இந்தியாவை சுற்றி எல்லா நாடும் நடந்துகிட்டு இருக்கு. இது ஒரு இளைஞர்கள் மத்தியில் இந்த மாதிரி ஒரு போராட்டம் வந்துகிட்டு இருக்கு. ஜென் செட் சொன்னாங்கன்னா புதிய தலைமுறைக்கு இப்படி பண்ணுறாங்க. ஆனால் இதில் மெயினாக வந்து ஒரே நாளில் சோசியல் மீடியா கட் பண்ணும்போது அதை வந்து கொந்தளிக்கிறான். காரணம், பல இளைஞர்கள் அடிக்ட் ஆகிட்டாங்க. குறிப்பாக நேபாளத்தில் வந்து கிட்டத்தட்ட அந்த மக்கள் தொகையில் பாதி பேர் 40-48% பேர் இந்த மாதிரி சோசியல் மீடியாவில் இருக்காங்க. அங்கே உள்ள பகுதியெல்லாம் மலை பிரதேசம், யாருக்கும் சரியான கம்யூனிகேஷன் கிடையாது. இப்போ இதை மட்டும் தான் நம்பி இருக்காங்க. அதனால் இதே பார்க்குறாங்க. இன்ஸ்டாகிராம்லேயே கிட்டத்தட்ட 50 லட்சம் 60 லட்சம் பேர் இருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த மாதிரி சோசியல் மீடியா ஃபேஸ்புக்கில் அதுலேயே கிட்டத்தட்ட 1.5 கோடி பேர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ இதே தான் அவங்க வந்து இளைஞர் மத்தியில் இருக்கும்போது அதை கட் பண்ணும்போது அவங்க வந்து கொந்தளிச்சிடுறாங்க. இது ஒரு டிஜிட்டல் அடிக்ஷன் சொல்கிறாங்க. அதாவது போதையில் வந்து எப்படி போதைப் பொருள் அடிக்ட் ஆகணும், அது மாதிரி டிஜிட்டல் அடிக்ஷன் வந்து ரொம்ப பூதாகரமாக போயிட்டுருக்கு. வேலை வாய்ப்புகள்லாம் பறிச்சுக்கிட்டு இருக்கு. என்னுடைய மனதை குழப்ப மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸை ஏற்படுத்திகிட்டு இருக்கு இந்த பழக்கம். இதனுடைய விளைவும் இதுக்கு காரணமாக இருக்கும். ஏன்னா முதல்ல இது தடுத்த நாள் போராட்டம், அடுத்த நாள் ஊழல் அப்படின்னா சொன்னால் கூட இந்த மாதிரி சோசியல் அடிக்ஷன் வந்து சோசியல் மீடியா அடிக்ஷன் வந்து இளைஞர்கள் எதிர்காலத்தை பாதித்து கொண்டு இருக்கிறது. அதனால் இதை ஒரு கண்ட்ரோல்டு மீடியாவாக கொண்டு வரணுங்கிறது தான் எல்லாருடைய கோரிக்கையாக இருக்குது. இருந்தாலும் இப்போ நேபாளத்தில் நடந்தது நமக்கு நடக்குமா, இந்தியா நடக்குமா, அங்கெல்லாம் ஒரு விவாதங்கள்லாம் வந்துகிட்டு இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு நாட்டிலையும் வரும்போது இப்போ இளைஞர் மத்தியில் ஒரு அன்ரெஸ்ட்டு. இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா வேலையில்லா திண்டாட்டம் கிடையாது, எல்லாரும் ஜிடிபி அதிகமாக இருக்குது, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாருக்கும் வேலை, பொருளாதாரத்தில் முன்னணியில் இருக்குது. ஆனால் வட மாநிலங்கள் பார்த்தீங்கன்னா வேலையில்லா திண்டாட்டம் அதிகமாக இருக்குது. அங்கேருந்து பீகார்லேருந்து ஊப்பிலேருந்து இங்கே வேலைக்கு வராங்க. அப்போ அங்கே இந்த மாதிரி பிரச்சனை பண்ணும்போது அங்கேயும் அன்ரெஸ்ட் வெடிக்குமா அப்படின்லாம் ஒரு விவாதங்கள்லாம் நடக்கிறது. ஆனால் இங்கே உள்ள கவர்மெண்ட்டு நம்ம மற்ற கவர்மெண்ட்லாம் அதுக்கு ஏற்றாப்புல சரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் நேபாளத்தில் நடந்த பிறகு அது இளைஞர்கள் மத்தியில் இந்த டிஜிட்டல் அடிக்ஷனுங்கிறத குறைக்கணும். டிஜிட்டல் அடிக்ஷனுங்கிறது எப்படின்னா, இப்போ நம்ம உடம்புக்கு சத்துணவு சாப்பிட்றோம், அதே சமயம் ஜங்க் ஃபுட்டும் சாப்பிட்றோம். அது காலையில் கொஞ்சம் கடையில் போகிறது, அங்கே போகிறது, ஃபாஸ்ட் ஃபுட் அதுன்னு சொல்லுவாங்க, ஜங்க் ஃபுட்டுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி மூளைக்கு வந்து சத்துணவு சாப்பிடாம ஜங்க் ஃபுட் சாப்பிட்றாங்க. ஜங்க் ஃபுட் என்னது, காலையிலே எழும்புனா டிவி பார்க்க வேண்டியது, வாட்ஸ்அப் பார்க்க வேண்டியது, ஃபேஸ்புக் பார்க்க வேண்டியது, ட்விட்டர் பார்க்க வேண்டியது, அதுலேயே கொண்டு கண்ணு பாதிக்கும், மென்டலாக பாதிக்கும். அதில் ஒரு நிகழ்ச்சியெல்லாம் பார்த்தம்போது அதில் பாதி எல்லாமே நெகட்டிவ் ஐட்டமாக தான் இருக்கும், பாசிட்டிவ் ஐட்டம் ஒன்றும் பெரும்பாலும் இருக்காது. அப்போ ஒரு இது பார்த்தோன்னே திரும்ப திரும்ப அதே நீங்கள் பார்க்குற மாதிரி அவன் வந்து செட் பண்ணி வச்சுக்கான். அது இப்போ ஏஐ வந்த பிறகு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் வந்த பிறகு ரொம்ப மோசமான கண்டென்ட் எல்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. உங்களுடைய மைண்டை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்றாப்புல கண்டென்ட்டு அதை தள்ளுது நம்மகிட்ட. அப்போ இதை வந்து அடிக்ஷனை எப்படி மாறுறதுங்கிறதெல்லாம் பெரிய விவாதங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அதனால் நேபாளம் வந்து நமக்கு வந்து கண் திறந்திருக்கு. இது மட்டும் இல்லாமல் அரசியல்வாதிகளின் பிள்ளைகள் இனியாவது அவங்க வந்து அடக்க ஒடுக்கமாக இருக்கணும். இந்த மாதிரி ஆடம்பர கார் வாங்கிட்டு அது பெரிய வெளிச்சம் போட்டு காட்டினா இந்த மாதிரி புரட்சி வெடிக்கும். இது வந்து அரசியல்வாதி வாரிசுகளாக வராங்களா, இப்போ அரசியல் அப்பா இருந்தாருன்னா அதுக்கு அடுத்த மந்திரி, அப்போ அவர் பையன் அடுத்த அரசியல் வர்றது. சில பெரும்பாலும் இந்தியாவிலலாம் தமிழ்நாடு குடும்ப கட்சிகள் அதிகம் வந்துக்கிட்டே இருக்கு. இப்போ இது அதில் உள்ளவங்களுடைய வாரிசுகள் வந்து இந்த மாதிரி ஒரு ஆடம்பரத்தை நோக்கி போனாங்கன்னா அதெல்லாம் எப்படி, அதை வந்து அவங்களாம் இதுக்கு எச்சரிக்கையாக இருக்கணும். அதுக்கு இது வந்து நேபாளத்தை சம்பவம் வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு உதாரணம். இல்லாவிட்டால் மக்கள் வந்து கொந்தளிச்சு விழுந்துருவாங்கங்கிறதுக்கு இது ஒரு பெரிய இது. தமிழ்நாட்டில் உள்ளதையும் தமிழ்நாடும் இதை தமிழ்நாட்டில் உள்ள அரசியல்வாதிகள் ஒரு பிள்ளைகளும் இதை வந்து பார்த்து எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா பொதுவாகவே மக்களுக்கு வந்து மற்றவங்க வந்து அதிக வசதியோட உழைச்சி சம்பாதிச்சா கூட அதிக வசதியை பார்த்த உடனே ஒரு வித ஒரு உணர்வு தோன்றும், எதிர்ப்பு உணர்வு. அப்போ அரசியல்வாதி புள்ளிகள் இப்படி பண்ணும்போது அரசியல்வாதியாக இருக்கவங்களாம் நம்ம நேர்மையாக இருக்கணும், எளிமையாக இருக்கணும் நம்ம நினைக்கிறோம். ஆனால் அவங்க அப்படி இருக்கிறது இல்லை. எல்லாம் அதெல்லாம் அந்த காலம் பெருந்தலைவர் காமராஜர் காலம், கக்கன் காலம் அப்படி போயிட்டு. ஆனால் இப்போ வந்து அந்த மாதிரி அப்துல் கலாம் மாதிரி அப்போல்லாம் எளிமையான தலைவர்லாம் போயிட்டாங்க. இப்போ வந்து இருக்க தலைவர்லாம் ஒரு ஆடம்பரம், காரு, பெரிய பெரிய கார்கள் வர்ற மாதிரிலாம் போகிறது, பிறகு வெளிநாடுகளில் தனி விமானத்தை போகிறது, இந்த மாதிரிலாம் இருக்குது. இதெல்லாம் வந்து மக்கள் மத்தியில் ஒரு அதிருப்தியை ஏற்படுத்துது. இதே இது அவங்க தவிர்த்தாதான் பிற்காலத்தில் இங்கேயும் நடைபெறாமல் இருக்கும் இது போன்ற புரட்சிகள்.